வந்து பேசுறாரு. அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னாரு. நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்க எப்படி இங்க இருந்து மாறினீங்க, இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேல பெல்ட் போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதுல கையில பட்டையா ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிடவா, மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம். ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு, அவர் சொல்றாரு, என்கிட்ட சொல்றாரு, குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆஹ் அப்புறம் இல்ல நீங்க ஒரு அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆடின ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்னாரு. அதை சொல்ல போறேன் நான். நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
இந்த நன்றி.
நன்றி நன்றி.
விஜிபியில வந்து நம்ம ஜானி கம்போசிங், நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், அங்கேயே தங்கியிருந்தேன். இவரு மகேந்திர சார் வந்தாங்க. இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இவர்கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்ன ம் பேரு ஆஃப் பாட்டில் பேர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கு, ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம் சொல்லுங்க சார். அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு, இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அப்புறம் சமய சந்தர்ப்பத்துல இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பாரு எப்படியோ.